அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. இப்போ நீங்கள் பார்க்குற மலை நம்மளுடைய வெள்ளிங்கிரி மலை தாங்க. வெள்ளிங்கிரி மலையில் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குமா ஞாயிற்றுக்கிழமை நாளுதுமா உழவார பணி நடந்துச்சுங்க. அதில் நம்மளுடைய குழுக்கள் சிவனடியார்கள் எல்லாமே மேலே போய் உழவார பணி செஞ்சுருக்காங்க. அதில் எட்நூற்றி ஐம்பது கிலோ பிளாஸ்டிக் கழிவுகளை கீழே கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, நம்ம அண்ணா ரெண்டு பக்கமும் அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை எடுத்திருக்காங்க. இவர் என்கிட்ட சொன்னது என்னன்னா, அங்கே நிறைய செப்பல்ஸு, ஷூவு இது எல்லாமே பிஞ்சு போனதுமே அங்கே போட்டுட்டு வந்துடுறாங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், வெள்ளிங்கிரி மலைக்கு செப்பலோ ஷூவோ உங்களால் முடியலன்னா போட்டு போங்க. ஆனால் பிஞ்சு அந்த இடத்துல தூக்கி போட்டு தயவு செஞ்சு வராதிங்க. தயவு செஞ்சு அதை கீழே எடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணனா ஒரு தம்பியா இவங்க கேட்டுக்கிறாங்க. இது வெள்ளிங்கிரி மலைக்கு மட்டும் சொல்லலைங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மலைக்கு ஏறினாலுமே நீங்கள் தயவு செஞ்சு பிளாஸ்டிக் கழிவுகளை அங்கே போட்டுட்டு வராதிங்க. அதை ஒரு சில உயிரினங்கள் எடுத்து சாப்பிட்டா அந்த உயிரினங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக முடிஞ்சிடும். ஸோ வெள்ளிங்கிரியில் இந்த மாதிரி சிவனடியார்கள் ரொம்பவே பாடுபட்டு இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை கீழே கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய